வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் வியாழக்கிழமைனாலே ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அதுவும் மண்டல பூஜையில் வரக்கூடிய வியாழக்கிழமை. இப்போ சொல்லவா வேணும் பக்தர்கள் கூட்டம் எந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு. பொது தரிசன வரிசையில் நான் வீடியோ எடுக்கும்போது இருந்த பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் பொது தரிசன வரிசையில் மட்டும் ஆகும். நூறுரூவா தரிசன வரிசையில் அதற்கு ஒன்றரை மடங்கு அதிகமாகலாம், ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் கூட ஆகலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நூறுரூவா தரிசன வரிசையில் காலையில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா பத்து முப்பதுலேருந்து பத்தே முக்காலுக்குள்ள எடுத்தேன். அந்த நேரம் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. நேற்று நம்மளால் கோயிலுக்கு போய் வீடியோ எடுக்க முடியல, ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால். இன்னைக்கும் சற்று உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால லேட்டாக தான் போய் வீடியோ எடுக்க போனோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு மதியத்துக்கு அப்புறம் சாமி தரிசனம் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த பிளானை வந்து கொஞ்சம் தவிர்க்கணும் அப்படின்னு தான் சொல்கிறேன். இல்லை நீங்கள் வரலாம், வந்தாலும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அது எத்தனை மணி நேரம் ஆகும்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் தற்பொழுது நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்காங்க. நாளை கிணறு பணிகள் இன்னும் முழுமையாக முடிவடையலை. ஆனால் அந்த பைப் சிஸ்டத்தில் குளிக்கிற மாதிரி தான் தற்போது வரைக்கும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி கடலில் குளிக்கிறதுக்கும் எந்த தடையுமே இல்லை. பக்தர்கள் கடலில் தாராளமாக குளிக்கலாம். நம்ம திருச்செந்தூரில் கடந்த சில நாட்களாகவே வெயிலின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால ஒரு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளை வச்சுட்டு கியூவில் நிற்கிறவங்களும் அதே அறுபது வயதிற்கு கீழ் உள்ள வயதானவர்களும் கொஞ்சம் லைனில் பார்த்து நில்லுங்க. ஏன்னா வெயிலின் தாக்கம் அந்த அளவுக்கு கடுமையாக இருக்குது. அந்த வெயிலில் தான் நீங்கள் நின்று தரிசனம் பார்க்கணும். அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கும் ஒரு வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கு மட்டும்தான் மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் அலோவ் பண்ணுவாங்க. அதனால தான் சொல்கிறேன். தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.